வரைக்கும் சொன்னது எல்லாமே செல்வம் வளம் வேணும், குழந்தை வேணும், வீடு வேணும், இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்களை பத்தி எல்லாருமே எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இது மட்டும் வந்து எல்லா மனிதர்களுக்குமே பொருந்துற ஒரு விஷயம் என்னன்னா தீரா பிணி. எல்லா பிணியும் என்னை கண்டால் இல்லாதோட அப்படின்னு சொல்லி ஒரு முருகர் பாட்டு வரி ஒண்ணு இருக்கு கந்தசஷ்டி கவசம்ல. ஏன் எல்லா பிணியும் என்னை கண்டால் இல்லாத ஓட அப்படின்னு வச்சாங்க அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு வந்து இந்த நோய் வந்தா குணப்படுத்திடலாம், வியாதி வந்தா எப்படியாவது மருந்து மாத்திரைகள் மூலமாகவும் வாழ்நாள் ஃபுல்லாகவும் சரி பண்ணி உயிரை தக்க வச்சிருக்கிற அளவுக்கு ஒரு மருத்துவ சூழல் இப்ப வந்துருச்சு. ஆனால் ஒரு தீரா பிணி வந்துருச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அவ்வளவு சீக்கிரத்துல போவாது. இந்த ஜென்மம் மட்டும் இல்லாம பரம்பரை பரம்பரையா அவங்க குடும்பத்துல வரும் அந்த தீரா பிணி. ஏன் எல்லா பாடலுமே வந்து நோய் வியாதின்ற வார்த்தையை பயன்படுத்தாம பிணி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துனாங்கன்னா, அந்த பிணி தான் வந்து மனிதனுக்கு வரக்கூடியாத ஒரு தீராத நோய் வியாதி. அதுக்கு மேல ஒரு வார்த்தை இருந்தாலும் சேர்த்து சொல்லலாம். தீரா பிணி வந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜென்மம் அப்படின்னா, இப்ப நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எல்லார் குடும்பத்திலயும் பரம்பரை பரம்பரையா ஒரு வியாதி வரும். எங்க அப்பாவுக்கு இருந்துச்சு சார், அது எனக்கு வந்துருச்சுங்க சார், அப்புறம் என் பையனுக்கு வந்துருச்சுன்னு சொல்லி இப்ப நான் என்னோட கர்ம ஆராய்ச்சியிலே கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் அந்த வாரம் நான் சந்திச்சேன். பரம்பரை பரம்பரை வருது. கரெக்டா அதை வந்து இருபத்தஞ்சு வயசுல அவங்களுக்கு ஒரு சிம்டம்ஸ் வருது. வந்ததுக்கு அப்புறம் மருத்துவமனைக்கு போறாங்க. மருத்துவமனைக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி ஒரு வியாதி இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த குடும்பமே தயாராயிட்டாங்க மனதளவுல. அப்பேற்பட்ட தீரா பிணிகள் தீரவும், இல்ல தீர்க்கவே முடியாத வியாதி வந்து மனிதன் துன்பப்படுறான், முருக பக்தர்கள் துன்பப்படுறாங்க, இல்ல எதிர்காலத்துல வந்து கலியுகத்துல மனித ஜீவராசிகளுக்கு இந்த பிரச்சனை வரும் அப்படின்ட்டு முன்கூட்டி அறிஞ்சு முருகப்பெருமான் கருணையால் கிடைத்த பாடல் தான் இப்ப சொல்ல போற பதினோராவது பாடல். திருப்பம் தரும் திருப்புகழ்ல பதினோராவது வர பாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா தீரா பிணி தீர என்ற பாடல். அருணகிரிநாதன் வந்து முருகப்பெருமான் ஆசையோட கொடுத்த பாடலுக்குரிய தலம் வந்து திருத்தணி.